இந்த ஒரு சிறிய உதாரணத்தை புரிஞ்சுக்கோங்க. தன்னை ரொம்ப லைட்டா, லைட் பர்சனாலிட்டியா வச்சுக்கிட்டு ஜோவியலா, கேஷுவலா, இனிமையா, ஜாலியா ஒரு காமெடியன் மாதிரி வாழறவங்க தான் ரியல் லைஃப்ல ஹீரோவா சாதிக்கிறாங்கம்மா. தன்னை ஹீரோன்னு தானே நினைச்சுக்கிட்டு இறுக்கமா கான்ஸ்டிபேட்டட் மூஞ்ச வச்சுட்டு தன்னை ஹீரோன்னு ஏதோ ஒரு பெரிய பெடர்ஸ்ல தன்னைத்தானே வச்சுக்கிட்டு அந்த ஈகோவோடையே இயங்குறவங்க நிஜ லைஃப்ல காமெடியன் மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாரும் அவங்கள காமெடியன் மாதிரி தான் பார்ப்பாங்க, காமெடி பீஸா தான் போவாங்க. ஆனா தன்னுடைய நிஜ வாழ்க்கையில ஸ்வீட்டாவும் ஜாய்ஃபுல்லாவும் கேஷுவலாவும் ஒரு காமெடியன் மாதிரி ரிலாக்ஸ்டாவும் என்ஜாய் பண்ணிட்டு வாழறவங்க நிஜ வாழ்க்கையில் ஹீரோவா மாறிடுறாங்கம்மா. இதான் உண்மை. அதனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஜாலியா அப்ரோச் பண்ணுங்க. முதல் தேவை, எந்த பிரச்சனையாக எந்த சூழலா இருந்தாலும் அமைதியோடும் சாந்தத்தோடும் ஆனந்தத்தோடும் இனிமையோடும் ஒரு ஸ்வீட்னஸோடையும் அப்ரோச் பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம். அப்ப மட்டும்தான் நாம் முழுமையாக ஒன்றில் இயங்குகிறோம், செயல்படுகிறோம்.